பேசு. ஏங்க இல்லை பேச ஆரம்பிச்சிட்டேன், பரவாயில்ல விடுங்க. தஞ்சாவூர்லேருந்து என்ன தொந்தரவு இல்லை சார். அனைவருக்கும் வணக்கம். மேடை இருக்கும் ஐயா ராமசாமி அம்பலம் ஐயா அவர்களே, அருமை சகோதரர் பூண்டி வாண்டையார் அவர்களே, என் சகோதரர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களே, தம்பி தனசேகர் வாண்டையார் அவர்களே, அப்புறம் வந்து மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, எல்லார் பேரையும் சொல்லலை, தப்பாக நினச்சிக்காதீங்க. பெரியோர்களே, மாமாமார்களே, மச்சான்மார்களே, என் தாய்மார்களே, அம்மாமார்களே, தங்கச்சிமார்களே, சகோதரர்களே, அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது வந்து ஐயா சொன்னாங்க, ராமசாமி ஐயா சொன்னாங்க, தூரத்துல இருந்து தான் நான் அப்பாவை பார்த்துருக்கேன்னு. கிட்ட கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் அவரோட அருமையை தெரிஞ்சிச்சுன்னாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நான் வந்து உங்க கிட்ட வந்திருக்கேன். ஐயா குணசேகர் வாண்டையார் அவர்கள் இவ்வளோ நாளாக பார்த்தது என்ன, கிட்ட வந்திருக்காரு. யாரையுமே நம்ம தூரத்துலேருந்து வந்து இடம் போட முடியாது. கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க நல்லவங்களா கெட்ட மாதிரி. நான் நல்லவனா இருக்கிறேன்னு உண்மை. எங்கள் அப்பா என்ன அப்படிதான் வளர்த்துருக்காங்க. ஆகையால் வந்து அது மட்டும் இல்லாமல் சொந்தங்களை மீட் பண்ணுறதுக்கு வந்து எங்கள் அப்பா எங்கே வேணாலும் நின்று இருக்கலாம், அப்பா ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் சொந்த ஊரில் வந்து நிற்கிறவங்க தான் நின்னாரு. ஆனால் என்ன பண்ணாங்கன்னா, அண்ணன் துரை சந்திரசேகரன் சொல்லிட்டு இருந்தேன். முன்னாடி போகிற நான் அப்பாவோட ஏரியாவுக்கு மட்டும்தான் வந்து I came for election கேம்பெயினுக்காக நான் வந்தேன். அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க எதிர்கட்சி இருந்தாங்க. முன்னாடி போய் Prabhu எல்லாருக்கும் வெள்ளி கூட கொடுக்குறாரு, வாங்கியிருக்கேன், மறந்துடாதீங்கன்னு சொல்லி போயிட்டாங்க. எங்கள் அப்பா நடித்த படம்லாம் அவன் தான் மனிதன், தெய்வ மகன், இப்படிலாம் படங்கள்லாம் இருக்கும்போது போனோடனே ஏன் தம்பி அங்கே எல்லாருக்கும் கொடுத்தீங்களா, நீங்கள் கொடுங்கன்னு, நீங்கள் அப்பா ஜெயிக்க வைங்க நான் கொடுக்குறேன்னு. பட் இருந்தாலும் வந்து அது இந்த ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். சகோதரர் சந்திரசேகர் அவர்கள் வந்து ஜெயிச்சிட்டாரு. ஆகையால் அதுக்காக வந்து அப்பா வந்து சோர்ந்து போகல. அதுக்கப்புறம் என்ன, அப்பா வந்து ஓரளவுக்கு வந்து சினிமாலாம் கம்மியானதுக்கப்புறம் அவரோட அருமையான நாட்கள் வந்து இங்கே வந்து சூரவுடையில் தஞ்சாவூரில் தான் 10 வருஷம் 12 வருஷம் வேட்டி கட்டிட்டு முண்டாசு தலைவர் விவசாய மாதிரி இறங்கினார் கீழே. அந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து ஒரு சந்தோஷம் அடைஞ்சிச்சு அவருக்கு. அவருக்கு ஒரு நிம்மதி அடைஞ்சிச்சு, சொந்தக்காரங்களை பார்க்கறதுல நிம்மதி அடைஞ்சிச்சு. ஆகையால் வந்து அப்பா வாழ்ந்ததெல்லாம் அங்கேயே இருக்கலாம், ஆனால் அவர் மனசெல்லாம் தஞ்சாவூரில் தான் நான் சொல்ல வரலாம், வேற ஒன்றும் இல்லை. அந்த வகையில் வந்து நாங்கள் வந்து சிட்டியில் தான் வளர்ந்துருக்கோம். இப்படி இருந்தாலும் வந்து தஞ்சாவூர் வரும்போது அது ஒரு சின்ன ஒரு பாசம், ஒரு நேசம், நம்ம ரத்தம் ஓடுது இல்லை இங்கே, அது மறக்கவே முடியாது. நான் இங்கே வரும்போதெல்லாம் எனக்கு வரவேற்பு கொடுக்குற என் அன்பு சகோதரர் வாண்டையார் அவர்கள், ஸ்ரீதர் கூப்பிட்டு நான் போய் அவரோட தேட்டர் ஓப்பன் பண்ணேன். இதே மாதிரி நான் தூரத்துலேருந்து பார்த்து இந்த ஆள் சரியான பந்தா போட்டிருக்கேன் அப்படின்னு கிட்ட வந்ததுக்கப்புறம் இங்கே ஒழுங்காக நீங்கள் வரீங்க, என் தேட்டர் திறக்கிறீங்க எனக்கு. அதே மாதிரி எங்கள் வாண்டையார் எனக்கு கூப்பிட்டுருக்காரு. தூரத்துலேருந்தே பார்த்துட்டு இருந்தாரு, கிட்ட வந்து எனக்கு கூப்பிட்டாரு. அது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அன்பு சொந்தங்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் எங்கள் அப்பா எங்கள் அம்மா. அதே மாதிரி இவங்க சொல்லுவாங்க, அருந்தபுரத்து பொண்ணு இங்கே வந்து நீங்கள் பொண்ணு எடுத்தீங்க, எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நாங்கள்லாம் நீ ஞாபகம் வச்சுக்க அப்படிம்பாங்க. ஏன்டி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு அவர் ஐயா புடி ஐயா பெரியவர் சொல்வார், உங்க ஐயா அருந்தபுரம் வந்து தேடி பொண்ணு தேடினா தெரியுமா, எப்படி எங்கள் தஞ்சாவூர்னா சாதாரண ஆளுங்களா அப்படிம்பாங்க. அந்த வகையில் உண்மையிலேயே சாதாரண ஆள் இல்லை, நீங்கள்லாம் வந்து ரொம்ப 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 பெரியவங்க. அந்த வகையில் நான் இங்கே வந்து உங்கள் கூட கலந்துக்கிட்டு நீங்கள் வந்து ஐயா வாண்டையார் ஐயாவோட குடும்பத்தோட தம்பிங்க டாக்டர் இருக்காங்க, தம்பி விஜய், தம்பி ரஞ்சித்து, அம்மா இங்கே வந்து வரவேற்றாங்க புனிதாவை. நீங்கள் எல்லாரும் இவ்வளோ நேரம் இருந்து எங்களை வந்து உங்களோட அன்பெல்லாம் இருக்கிற வரைக்கும் நாங்கள் இருப்போம். எங்கள் சினிமா எப்படின்னா, நீங்கள் அன்பெல்லாம் இருக்கிற வரைக்கும் நாங்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்க முடியும். அந்த வகையில் வந்து இன்னைக்கு வந்து நீங்களாம் அன்பு வச்சிருக்கீங்கன்னா அது வந்து நடிகர் திலகத்து மேலே அன்பு இருக்கிறதால தான் என் மேலேயும் என் குடும்பத்தார் மேலேயும் வந்து அன்பு இருக்குது. அந்த வகையில் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். Nadigar Thilagam வந்து தஞ்சாவூர்காரன்னு சொல்லும் போது ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். இன்னைக்கு நான் இங்கே மேலே இருந்து இந்த ஒன்றரை வருடம் வந்து திறக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்கள் வந்து காலேஜ் பார்த்துருக்கோம், ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்துருக்கோம், இன்னும் இங்கே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டே இல்லைன்னு நினைக்கும் போது தான் அண்ணன் ஃபேமிலி, அண்ணன் வாண்டையார் ஃபேமிலி வந்து இப்படி ஒரு என்டர்டெயின்மெண்ட் வந்து இங்கே வந்து இறக்கியிருக்காங்க. இந்த ஊர் வந்து மென்மேலும் வரணும் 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 இன்னும் வளரணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அந்த வகையில் வந்து இப்படி ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேர்ல்டை வந்து ஓப்பன் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். இது முக்கியமாக வந்து இங்கே வர்றவங்க இதோட ப்ரோட்டோகால்ஸ், அதான் அங்கே அதில் வேலை செய்கிற ஸ்டாஃப் அவங்க சொல்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக ஜாக்கிரதையாக போய் எல்லாம் பண்ணுங்க. அந்த வகையிலேருந்து இன்றைக்கி வந்து அண்ணன் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேர்ல்டு ஆரம்பிச்சது. இன்னும் மென்மேலும் வந்து தஞ்சாவூர் வளரணும்னு நான் ஆசைப்படுறேன். எங்கள் அன்னையின் சார்பாக எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவித்து என்னை வந்து இங்கே அழைச்சதுக்கு பெருமைப்படுத்துறதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.